கடுமையான போராட்டங்கள் செய்வோம். நானே இங்க நிற்பேன். முதல்ல முதல்ல நான் தான் நிற்பேன் அங்க. பூங்கா தவிர வேற எதுவுமே வரக்கூடாது அங்க. இது வந்து என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான பொதுமக்களுடைய கருத்து அது. அதாவது நீங்க hyper mall, super mall, mall அதெல்லாம் வேணும்னா அவங்க காசு கொடுத்து வாங்கிக்கிட்டோம். அரசு வந்து தானமா கொடுக்க கூடாது. அரசு இருக்கிற இடத்துல வந்து நீங்க பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற வகையில கொடுங்க. அதனால அது மட்டும் இல்ல, இந்த அந்த சென்னைக்கு பூங்காக்கள் வேண்டும். சென்னையில ஒரு தோராயமா எட்நூத்தி எழுபது பூங்காக்கள் இருக்கிறது. அதுல எழுநூத்தி எழுபத்தி ஐந்து பூங்காக்கள் ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் அளவுல தான் இருக்கு. அது இல்லாம எட்டு பூங்காக்கள் ஓரளவுக்கு பெரிய பூங்காக்கள் மெட்ரோ ரயிலுக்கு எடுத்துட்டாங்க. அதிகமா பெரிய பூங்கா வந்து பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்கா இருபது ஏக்கர். தொல்காப்பியர் பூங்கா வந்து அது முந்நூறு ஏக்கர், அது அதனால அது பயன்படுத்த முடியாது. அதுல அது பொதுமக்கள் அது மியா மியாசாக்கி மியாவாக்கி ஃபாரஸ்ட்னால காடு மாதிரி அங்கங்க அடர்த்தியா இருக்குது. அதுல அதான் இங்க ஒரு பூங்காவில் ஐம்பத்தி அறுபது அறுபத்தி ஆறு ஏக்கர், அங்க மொத்தம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அது முப்பத்தாறு ஏக்கர் தான். அதுல கூடுதல் பக்கத்துல இடம்லாம் இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து ஒரு அறுபத்தாறு ஏக்கருக்கு ஒரு பெரிய பூங்கா பண்ணுங்க, நல்லது, மக்களுக்கு நல்லது, ஒரு கிரீன் ஸ்பேஸ் இருக்கும். இது மற்ற நாடுகள்ல மற்ற மாநில நகரங்கள் எல்லாம் இருக்கு. டெல்லியில மெஹரலி பார்க் ரெண்டாயிரம் இருநூறு ஏக்கர், லோதி பார்க் வந்து நைன்டி ஏக்கர்ஸ்ல இருக்கு. பெங்களூர்ல சிம்ஸ் பார்க் இருநூத்தி ஐம்பது ஏக்கர்ல இருக்கு. Lal park, Sims park, Cubbon park எல்லாம் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஹைதராபாத்ல இருக்கு. டெல்லியில இப்ப எட்நூத்தி எழுபது ஏக்கர்ல பெருசா புதிய பூங்கா ஒண்ணு கட்டிட்டு இருக்கிறாங்க. பாப்பா எல்லாத்துலயும் பண்றாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
சார், டெல்லியில விவசாயிகள் போராட்டத்தின் மீது அவர்கள் மீது கடுமையான தடியடி நடத்தப்படுது.
அதாவது விவசாயிகள்ல வந்து என்னுடைய கடவுளா நான் பாக்குறேன். நான் விவசாயிகளுக்கு எங்க பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு நிச்சயமா நாங்க குரல் கொடுப்போம். விவசாயிகளுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகள் அரசு நிச்சயமா நிறைவேற்றணும். விவசாயிகள் மீது எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, தடியடியோ அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். அது பேச்சுவார்த்தை மூலமாக விவசாயிகளுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும்.